கணேசன் வந்திருக்காரு. நீங்க
பேராசிரியர் ஈஸ்வரியம்மா
ஈஸ்வரியம்மா வந்திருக்கிறாங்க. அவர் இயக்குனர் நம்ம கலைப்பித்தன் வந்திருந்தார். அவரை நான் மனசுல செய்யலை. நிறைய பேர் இருக்காங்க. ஜெகநாதன் வந்திருக்காரு. நிறைய பேர் ஒரிசாவிலிருந்து ஒரு கலெக்டர் வந்திருக்காருன்னு பாருங்களேன். ரவீந்திரன் ஐயா, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வர வேணுங்க ஐயா எங்களுக்கு.
எல்லாம் வந்துடுவார்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 378ஆம் திங்கள் கூட்டம் முப்பெரு விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி தந்தவர் முனைவர் டி. குமாரசாமி அவர்கள். அன்னார் தமிழ்நாடு உயர்கல்வித்துறையின் இயக்குநராக பணியாற்றியவர். 2004ஆம் ஆண்டு ஐயா அவர்கள் கல்லூரி கல்வி இணை இயக்குநராக இருந்தபோது அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தார். அப்போது பேரூர் ஆதீனம் தவ திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருக்கு முது முனைவர் பட்டம் வழங்க முன்மொழிந்தவர். அடிகளாரின் 90ஆம் அகவை நிறைவு விழாவில் 15/2/2014 அடிகளார் ஐயா அவர்களுக்கு கல்வி நெறி செம்மல் என்ற விருதினை வழங்கினார்கள். ஐயா அவர்கள் பெங்களூரு தேசிய ஆசிரியர் கல்விக் கழகத்தில் உறுப்பினராக பணியாற்றியவர். இன்று நம் முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று வெண்பா விருந்து நூல் வெளியிட்டு சிறப்புரை நல்கியமைக்கு நன்றி பாராட்டுகிறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய முனைவர் AR Eswari, LRG மகளிர் கல்லூரி திருப்பூர் அவர்களுக்கும் திருமதி புஷ்பவல்லி ஜோதிநாதன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறேன். வரவேற்புரை நல்கிய நம் பேரவை செயலர் திரு திராவிடமணி ஐயா அவர்களுக்கும் நன்றி. பாரதியார் பாடல்கள், பாவேந்தர் பாடல்கள் பாடிய மகிழ்மதி, நேகன் இளந்தமிழ், அபினவ், பாவலர் சிவபாஸ்கரன் ஆகிய நால்வருக்கும் நன்றி பாராட்டுகிறேன். மாண்பமை சந்தான கோபால் IAS அதிகாரி அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை தந்து நம்மை சிறப்பித்தார்கள். ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி அமைகிறேன். வெண்பா விருந்து நூல் அறிமுக உரை முனைவர் வை. குழந்தைசாமி ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் நூலாசிரியர், தூய தமிழ் பற்றாளர் மற்றும் மேனாள் கல்லூரி முதல்வர்.
ஐயா அவர்கள் இந்நூல் வெளிவர தாயாகி தந்தையுமாகி உருவாக்கியவர்கள் இருவர் என்றால் ஒருவர் பொன்முடியார், அடுத்தவர் குழந்தைவேல் ஐயா அவர்கள். சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்த புலவர் ஆ. சாமியப்பன் ஐயா மற்றும் பொருளாளர் இரா. பழனிசாமி ஆகியோர்களுக்கு நன்றி கூறுகிறேன். நூல் வெளியீட்டு நிகழ்வில் நூல் பெற்றுக்கொண்ட மருத்துவர் எஸ். நாகராஜன், காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவர் ஐயா அவர்கள் கருத்துரைக்கு நன்றி தெரிவிக்கிறோம். சங்கம் வைத்த மதுரை செய்யாததை கோவை செய்துள்ளது என்றார். மொழி கலப்பில்லாத தமிழுரை ஆற்ற வேண்டும் என்று நமக்கெல்லாம் சொல்லாமல் சொல்லிய ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். படைப்பாளர்களுக்கு விருது மதிப்பு சான்று வழங்கிய தொழிலதிபர் பேரவை புரவலர் திரு விஜய் சண்முகம் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். படைப்பாளர்கள் 10 பாட்டு 8 தொகை 18 பேர். திருக்குறள் போல ஒரு பெண்பால் புலவர் ஒருவர். இவர்கள் சார்பாக ஏற்புரை வழங்கிய புலவர் ஆ. சாமியப்பன் ஐயா அவர்களுக்கும் கவிஞர் மா. கதிரொளி ஐயா அவர்களுக்கும் நன்றி. கவியரங்க தலைமை புலவர் பொன்முடி சி. சுப்பையன் ஐயா அவர்கள் கண்ணம்பாளைய கழனியூர் பற்றி திண்ணிய தியாகம் விளைந்த செம்புலம் என பெருநூல் செய்தவர். மரபுகள் மணக்க ஒரு நூல் அமுதே வழிகாட்டி இயற்றினார். பேரவை மனங்களில் ஈற்றடி விதைத்து நேரிசை வெண்பா 400 விளைத்தார். ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். பொங்கல் சார்ந்த பொருட்கள் பற்றி 5 பேர் கவிதை பாடினார்கள். பூவரசி மலைமறையார், புலவர் சாமியப்பனார், கவிஞர் வே. செங்குட்டுவன் ஐயா, புலவர் சி. சோதிநாதன், பொறிஞர் இ. தமிழரசன் ஐயா ஐவருக்கும் நன்றிகள். திருவள்ளுவர் நாள் சிறப்பு உரையாக வழக்கறிஞர் சு. ரவீந்திரன் ஐயா அவர்கள் வழங்கினார்கள். நீதிமன்றங்களில் எடுத்த வழக்கை வென்று காட்டுவார். தமிழ் மன்றங்களில் எந்த தலைப்பிலும் வெளுத்து கட்டுவார். சொல்லல் வல்லன் சோர்விலன் என்ற வள்ளுவர் குறளுக்கு எடுத்துக்காட்டானவர். இரு நோக்கு பற்றி கூறினார்கள். இடுக்கண் வருங்கால் நகுக என்ற குறளில் உள்ள உளவியல் தத்துவத்தை கூறினார்கள். பல்வேறு உலக அறிஞர்கள் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் வள்ளுவத்தில் உள்ளன என்று அடிக்கோடிட்டு உரையாற்றிய அன்னாருக்கு நன்றி பாராட்டுகிறோம். பொறியாளர் இல்லம் இக்கூட்ட அரங்கம் ஏற்பாடு செய்தவர் நம் பேரவை அன்பர் திரு பொறிஞர் இ. தமிழரசன் ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைய கூட்டத்தில் 19 பேர் வெண்பா சார்ந்த சிறப்பு விருதுகள் பெற்றுள்ளோம். சங்க புலவர்களில் பெண்பால் புலவர்கள் உண்டு. நம் பேரவையிலும் முனைவர் கா. புனிதவதி அம்மையார் பெண்பால் புலவர் அந்த இடத்தை நிறைவு செய்துள்ளார்கள்.
சங்க புலவர்கள் பல்வேறு தொழில் செய்பவர்களாக இருந்தனர். அதுபோல இங்கும் 19 பேர் பல்வேறு துறை சார்ந்தவர்கள். முனைவர் பட்டம் பெற்றவர்களும் தமிழக அரசின் தமிழ் அறிஞர் பட்டம் பெற்றவர்களும் நிறைந்த அவையில் நானும் ஒரு சாரை மாணாக்கனாக இருப்பதை பெருமையாக கருதுகிறேன். கவிஞர் கதிரொளி அவர்கள் 20 பட்டங்கள் தந்தார்கள். பொன்முடி ஐயா அவர்கள் அந்த பட்டங்களை கணித்து யாருக்கு எந்த பட்டம் பொருந்தும், எந்த விருது பொருந்தும் என்று கணித்து பார்த்து 10 பொருத்தமும் இல்லாவிட்டாலும் முக்கியமான 5 பொருத்தங்கள் இருக்கின்ற வகையிலே அந்த பட்டங்களை ஒதுக்கீடு செய்தார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம். அனைவருக்கும் விருது சான்று வழங்கிய அவருக்கு அனைவர் அம்மா எல்லாத்துக்கும் தட்டில் சோறு போட்டு கொடுப்பாங்க. அம்மாளுக்கு ஆறு தட்டில் சோறு போட்டு கொடுக்கிறது. எல்லாருக்கும் பொன்முடி ஐயா கையொப்பமிட்டு சான்று வழங்கினார். அன்னாருக்கு கையொப்பமிட்டு சான்று வழங்கிய துணைத் தலைவர் சோழிநாதன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி பாராட்டுகிறோம்.
அவர் இருந்தால் ஒன்றும் முடியாது.
அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்த தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்தையும் உணவு சாப்பிட்டு போச்சு.